அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசைக்காக பொருட்பாலில் தொன்னூற்றி இரண்டாவது அதிகாரமாக உள்ள வரைவின் மகளிர் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள தொள்ளாயிரத்து பதினைந்தாவது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். வரைவின் மகளிர் என்பதற்கு பொது மகளிரோடு சேராது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் தொள்ளாயிரத்து பதினைந்தாவது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். பொது நலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். இயற்கையான அறிவினை உடைய சான்றோர்கள் பொருள் கொடுத்தோருக்கெல்லாம் இன்பம் தரும் பொது மகளிரோடு சேராது விலகி விடுவர் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: இயற்கையான அறிவினை உடைய சான்றோர்கள் பொருள் கொடுத்தோருக்கெல்லாம் இன்பம் தரும் பொதுமகளிரோடு சேராது விலகி விடுவர் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.